அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். யோசுவா பதினேழுல பதினாலுல இருந்து பதினெட்டு பாருங்களேன். அங்க யோசேப்பின் புத்திரர் குறித்திருக்கும். ஆஹ் நான் கூட அதை வேகமா படிக்கிறேன். யோசேப்பின் புத்திரர் யோசுவாவை நோக்கி, கர்த்தர் எங்களை இதுவரைக்கும் ஆசீர்வதித்து வந்ததினால் நாங்கள் ஜனம் பெருத்தவர்களாயிருக்கிறோம். நீர் எங்களுக்கு சுதந்திரமாக ஒரே வீதத்தையும் ஒரே பங்கையும் கொடுத்தது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு யோசுவா, நீங்கள் ஜனம் பெருத்தவர்களாயும் எப்பிராயீம் மலைகள் உங்களுக்கு நெருக்கமாயிருந்தால் பெரிசியர் ரெப்பாயிமியர் குடியிருக்கிற காட்டு தேசத்துக்கு போய் உங்களுக்கு இடம் உண்டாக்கி கொள்ளுங்கள். நீங்க ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இடம் எனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குன்றீங்களே, கர்த்தருடைய வார்த்தை தான், போ இடம் உண்டாக்கிக்கோ. நீங்க போய் இடம் உண்டாக்கிருங்க. அது எங்கேயா ரெப்பாயிமியர் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய காட்டாங்க, அந்த மாதிரி காட்டு மக்கள் பாருங்க இவங்கெல்லாம், இந்த ராட்சதர்கள், ரப்பா இந்த மாதிரி ஏரியாஸ் உள்ள இடத்துல போய் நீ போய் என்ன செஞ்சிரு, இடம் உண்டாக்கி. அப்ப சேலஞ்சஸ் நிறைந்த ஒரு அட்வென்ச்சர்ஸ்க்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். என்னன்னா, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்த இயேசு நம்மோடு இருக்கிறபடியால் எந்த சவாலையும் எதிர்கொள்ளலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனையும் பார்த்துக்கலாம், முடிவுல நம்ம தான் ஜெயிப்போம். அவன் இப்படி சொல்றோன்னே பாருங்களேன். அதற்கு யோசேப்பின் புத்திரர், மலைகள் எங்களுக்கு போதாது, பள்ளத்தாக்கு நாட்டில் இருக்கிற பெத்செயானிலும் அதன் ஊர்களிலும் இஸ்ரவேல் பள்ளத்தாக்குகளிலும் குடியிருக்கிற எல்லா கானானியரிடத்திலும் இரும்பு ரதங்கள் உண்டு. நீங்கிட்ட இரும்பு ரதம் இருக்கியா, சேரியட்டியா, நாங்க பெருசா இருக்கோம், நிறைய பேர் இருக்கோம், ஓகே தான். ஆனா அவன்கிட்ட வந்து லேட்டஸ்ட் வெப்பன்லாம் வச்சிருக்கிறாயா, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றான். நம்ம சொல்றோம்ல, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பெருசு, ஆனா நானு ஏன் பலன். அடுத்தது ஒரு யோசுவா யோசேப்பு வம்சத்தாரையும் எப்பிராயீமியரும் மனாசேயரும் நோக்கி, நீங்கள் ஜனம் பெருத்தவர்கள், உங்களுக்கு மகா பராக்கிரமமும் உண்டு, ஒரு பங்கு மாத்திரமல்ல மலை தேசமும் உங்களுடையதாகும், அது காடானபடியினாலே அதை வெட்டி திருத்துங்கள், அப்பொழுது அதன் கடையாந்திரம் மட்டும் உங்களுடையதா இருக்கும். கானானியருக்கு இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாய் இருந்தாலும் நீங்கள் அவர்களை துரத்தி விடுவீர்கள் என்றான். இதுதான் வார்த்தை. அப்ப பிரச்சனை பெருசுதான், ஆப்பனன்ட் பார்ட்டி ஸ்ட்ராங் தான், ஆனா நீங்க ஜெயிப்பீங்க. கோலியாத் பெருசுதான், கொக்கரிக்கும் கோலியாத்த பார்த்தா பயம் வர்றதுதான் செய்யுது, அவன் நினைச்சா அவன் ஊதுனா, ஆனா நீங்க ஜெயிப்பீங்க. ஆமென். ஏன்னா ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, எதுனாலும் பாத்துக்கலாம். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அப்ப சூழ்நிலை பெருசு, பிரச்சனை பெருசு, அவங்க பெருசு, அவங்க பெரியவங்க, இவங்க பெரியவங்க, அந்த பிரச்சனை, இப்படி எல்லாம் பார்க்க வேண்டாம். உங்க ஆண்டவரை பாருங்க, அவர் யாரு? உலகத்தில் இருக்கிறவனிலும் அவர் பெரியவர். அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். உங்களுக்குள்ளாக இருக்கிறபடியால் உங்களை அபிஷேகித்திருக்கிறார். உங்களை அபிஷேகித்திருக்கிறபடியால் உங்களுக்குள்ளாக தெய்வீக பலன் உண்டு. அவர்களுக்கு இருப்பு ரதங்கள் இருந்தாலும், அவர்கள் பலவான்களாய் இருந்தாலும், அவர்கள் செல்வந்தர்களாய், அவர்கள் பெரிய செல்வாக்கு மிகுந்தவர்களாய் இருந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். அவன் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறீர்கள்.
அதுதான் உங்க பொசிஷன். நீ கர்த்தர் சொல்லாரு, நீ முற்றும் ஜெயம் கொள்கிறவன். அந்த நிலையில் இருந்து நீ செயல்படு, வெற்றி உனக்கே. ஆமென். அப்ப இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக இருக்க போகிறது. நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்திற்கு நேரான ஒரு பிரயாணமாக இந்த நாளிலிருந்து கர்த்தர் உங்களை அழைத்துக் கொண்டு போக போகிறார். நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.